ஹாய் வாங்க தினேஷ், welcome. தனியாக எதுக்கு வர வேண்டும் சொல்லுங்கள் சேகர். சேகரா ஷாக்கிரா சகீரா. கொசு வேற கடிக்குது ஐயோ. நான் திருநெல்வேலி. நான் மெசேஜ் பண்ணும்போது நீ அங்கே படுத்து தூங்குறீங்க. தூக்கம் வந்தால் தூங்க தானே பிரதர் செய்ய முடியும். இப்போ உங்கள் மெசேஜ் படித்து விட்டேன், ஓகேங்களா? அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. லைக்கை போடாமல் மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாமா? லைக்கை போடுங்க. தர்சன்மா, கொசு கடிக்குது உண்மையிலே. கடிச்சா கூட அந்த லிக்விட் எடுத்து மாட்டி விட்டுரு. அம்மாவுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஐடியா மூப்பிள்ள, தங்க பிள்ளை, செல்ல பிள்ளை, புச்சி பிள்ளை, வாடி தங்க குட்டி. ஹாய்க்கா, ஹாய். என்ன ஷக்கீர் இப்படி பார்க்குறீங்க சொல்லுங்கள் பிரதர். ஒய் அக்கா பியூஸ் போன பல்பு மாதிரி அமைதியாக படுத்திருக்கேன்ல. அக்காவுக்கு உடம்பு சரியில்லடா தங்கம். சாப்பிட்டியா கார்த்திகா? அக்கா லைக்கை போட்டு விடு. தந்ததையா. நீங்கள் வந்து என்ன டாக்டருக்கே எனக்கு என்ன செய்யுதுன்னு சொல்ல தெரியலை. டாக்டராலே கண்டுபிடிக்க முடியல. சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே இருந்தாலும் என்னை பார்த்துக்க நான் இருக்கிறேன். Okay, you don't worry. ஓகேங்களா பிரதர்? உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது வயதானவர்கள் முடியாமல் இருப்பாங்க. ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் அவங்களுக்கு தாராளமாக ஹெல்ப் பண்ணலாம். ஓகேங்களா? நான் சும்மாவே பேசுவேன் பிரதர். ஏன் பிரதர்? வாங்க, ஜாலியாக பேசுங்க பிரதர். இது வேண்டாம் பிரதர். சரிங்களா? எத்தனை பேர் பஸ் ஸ்டாண்டில் அங்கே இங்கேன்னு முடியாமல் எத்தனை பாட்டி இருக்காங்க, எத்தனை தாத்தா இருக்காங்க. போங்க, நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விடுங்க. கூடவே இருந்து ட்ரீட்மெண்ட் பாருங்கள், சாப்பாடு ஊட்டி விடுங்க. நல்லா ஆனதும் முடிஞ்சால் உங்களால் உங்கள் கூட வச்சுருக்க முடியுதான்னு பாருங்கள். இல்லைன்னா முதியோர் இல்லம் அந்த மாதிரி எது இருந்தால் கூட அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லி அவங்கள கொண்டு போய் அவங்ககிட்ட ஒப்படைங்க. வாரத்தில் ஒரு நாளோ மாதத்துல ஒரு நாளோ போய் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். சரிங்களா? எனக்கு என்ன, சின்ன வயசு பிள்ளை தான், அதெல்லாம் நான் சரியாகி நான் எந்திரிச்சிடுவேன். சரிங்களா? உங்களுடைய உதவிக்கு ரொம்ப நன்றி.
என் லைவ் வந்தது தப்பா? ரொம்ப பாயா. ஓகே, போயிட்டு வாங்க. நீங்கள் போடுற கமெண்ட் அப்படி இருந்துச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? உடம்பு சரியில்லையா பார்த்துக்கோங்க. நான் காட்கிட்ட ப்ரே பண்ணுறேன். என்ன பண்ணுதுங்கிறது கேட்குறது வேறு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் கூட வந்து பார்க்கவா, உங்கள் கூட இருந்து பார்க்கவான்னு என்ன அர்த்தத்தில் பேசுனீங்க? நீங்கள் எப்படி பேசுவீங்க? நான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணேன்னா என் லைவுக்கு வந்தது தப்பாமா? அதுக்குன்னு லைவ் பேசுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒருத்தங்க இருந்தாலும் கரெக்டாக தப்பாக கமெண்ட் போடாதவங்க இருந்தால் போதும். சரியா? அதை வச்சு நான் முன்னேறினா போதும். தப்பான வழியில் போய் தான் நான் முன்னேறணும்னு எனக்கு அவசியம் ஹேர் கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். ஏன்டி கார்த்திகா பிள்ளை சிரிக்க? நல்லா இருந்த அக்கா லூஸ் ஆயிடுச்சுண்ணா. மொட்டை பாஸ் எங்கே வர? தூங்கும்போது கரெக்டாக அங்கிட்டு இங்கிட்டு தொலைஞ்சி எப்படியாவது வந்து அம்மா கிட்ட படுத்தணும் உனக்கு. இது என்ன தெரிகிறது தெரியுதா கார்த்திகா? மொட்டை தெரிகிறதா? எஸ், மொட்டை மொட்டை பாஸ். எங்கே போனாலும் சரி கார்த்திகா, தூங்கும்போது என்கிட்ட வந்துடும். அப்படி தானே தங்கம்? எங்கள் ஐயா மேலே சூடாக இருக்குது, காய்ச்சல் அடிக்க என் தங்கத்துக்கு மேலே. ம்.
இது ஒட்டுது உன் கையில்.
மழை பெய்யும். 2 நாளைக்கு திருநெல்வேலிக்கு ரெட் அலர்ட். ம். அம்மா போட்டு விட்றேன், நீ தூங்க, அம்மா போட்டு விட்றேன். சனிக்கிழமை போட்டேன்ப்பா. திருச்செந்தூர் கோயில் போயிட்டு வந்தோமா, அவனுக்கு மொட்டை போட்டு எனக்கு பூ முடி எடுத்துகிட்டு வந்தோம். சனி ஞாயிறு திருச்செந்தூர். அடுத்தால பொங்கல் கழிச்சு போகணும். அவரை விட மாதிரி இல்லை நான். முருகா முருகா ஓமை முருகா என்னதங்கம் அப்படி தானே? ஆமாம் தானே? மொட்டை தானே நீ? என்ன பண்ண, பைக்கில் போகும்போது முடி பறக்க மாட்டேக்கான் கார்த்திகா. அவனோட ஃபீலிங் அவனுக்கு தான் தெரியும். கேர்ள்ஸ் எல்லோரும் பார்க்க மாட்டேக்காங்க, அப்படி தானே சொல்லு?
என்ன உடம்பு.
ம். ஓகேடா தங்கம், நான் அந்த ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் ஓட்டணும், வேறு வழி கிடையாது. என்னம்மா சொல்லுமா, என்னம்மா பிரச்சனை உனக்கு?
நசுக்காதனே, அதான் பிரச்சனை.
நசுக்காதம்மா நீ.
மழை ஆரம்பிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். போ, உன் இடத்துக்கு ஓடு. ஓடி பட்டுக்குட்டே. என் காலே கீழே வைக்க முடியலையே. பெட்ஷீட் கொஞ்சம் இதாக இருக்கு, கொஞ்சம் இதாகட்டும். சரி, ஈரமாக இருக்கு லைட்டாக. அந்த ரெண்டு பெட்ஷீட்டு மேலே கிடக்கு, அதையாவது எடுத்துக்கல. கொசு பத்தி போட்டு விடலாம், அவனுக்கு கொசு கடிக்குங்க பாரு. லிக்விட் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போட்டு விடு. மழையாய் வந்து விடலாம். என்ன டப்பா தூக்கி அங்கே வை. அந்த இது இப்போ வெளியே தட்டி விட்டுரும். சவுண்டு ஏன் இப்படி மோட்டர் கொடுக்கு? சி. என்ன டப்பா அங்கே தூக்கி வை நம்மள உண்ட. இந்தா கிரையான்ஸ் ஏன் இங்கே கிடக்குது? சரி படு.
லைட்
ம் சரி படு, படுடா. அம்மா, ஏய் எழுந்து இருமல் மருந்து குடிச்சிட்டு படு, ஏந்திரி. அந்த இது வந்துட்டாலே உயிரை வாங்க. எழுந்திரி எழுந்திரி, இந்தா இந்தா. அப்புறம் எனக்கு மூச்சு துடைக்க ஆகவே கிடையாது. இந்த கிளாஸ்ல தண்ணி இருக்கு, குடிச்சிட்டு படு.
சேட்டை பண்ணக்கூடாது. தர்சன்மா, நான் ஷூவை நான் நீட்டாக வச்சு தரதுக்கு எங்கள் ஏன் இப்படி வச்சிருக்க? காலத்தோட பட்டு. வலிக்குது. அவன் அவன் பிளேஸ்ல படு. ஏய் போ, சோத்தொட்டி படு, போ போ, அங்கிட்டு போ, எந்திரி, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, போ, சோத்தொட்டி போ, என்கிட்டலாம் வரக்கூடாது. இன்னும் எவ்வளோ நேரம்? 14 நிமிஷம் இருக்குதா? அப்பா, ஜீரோவில் கம்மி இல்லையா? ஒய் ஒரு நிமிஷத்துல மொபைலை கீழே போட பார்த்தேன். ஏன் தர்சன் இப்படி தள்ளி விடுத கைய? குப்புற படுக்காத, மல்லாக்க படு. ஏய், மருந்து குடிச்சிருக்க, மல்லாக்க படு, கொஞ்ச நேரம் மல்லாக்க படு. ம்.
என்கிட்ட வந்து காலை வைக்க நீ எடு தங்கம், ஃப்ரீயாக படக்கூடாது தங்கம், எரிச்சல் படுத்தாத தங்கம், ப்ளீஸ் தங்கம். உங்குத்தமா எங்குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல. டொக்கு டொக்கு டொக்குன்னு போடுறாளுங்க. என்னத்தை தான் போடுவாளுகளோ மெசேஜை குரூப்பில். காலமெல்லாம் காதல் குட்டி கண் அப்படி இல்லை, முட்டை கண். கண்ணை விழிக்க முடியல. அஸ்வின் கோயிலுக்கு நேர்த்தி கடன், வேற ஒன்றும் இல்லை. வாங்க, welcome. லைக்கை போடுங்க.
ஓகேப்பா, கட் பண்ணுறேன், கொஞ்சம் பிஸி. பாய்.